சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
போதுமானவரும் தேற்றுகிறவரும் நம்மோடு கூட இருந்து சகல நேரத்திலும் துணை செய்கிறவருமாயிருக்கிற நம்முடைய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்தில் இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி விடுதலையின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ ராஜ்யம் கட்டப்பட்டு சாத்தானுடைய ராஜ்யம் தகர்க்கப்படுகிற காரியத்திலே நீங்கள் பலனடைந்து பயன்பட வேண்டும் என்ற வெளிச்சத்தோடு இந்த வார்த்தையை கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய ஆவியான உங்களை பலப்படுத்துவாராக. இந்த வேளையில் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதல் என்பதை புரிந்து கொள்வதற்காக நம்முடைய மனதின் மூன்று நிலைகளை குறித்து உங்களோடு பேசினேன். நினைவு பகுதி, நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி, நினைவு பகுதி, நினைவு பகுதி என்று சொல்லி பார்த்தோம். இந்த நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதியிலே பல காரியங்கள் இருக்கிறது. ஆனால் நமக்கு அது தெரிவதில்லை. நமக்கு தெரியவில்லை என்பதற்காக அது நம்முடைய வாழ்க்கையை தாக்காமல் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை, உள்ளே இருக்கிறதான். நமக்கே தெரியாமல் நம்முடைய இந்த நாள் பகுதியும் தாக்கி கொண்டிருக்கிறேன் என்பது குறித்த காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த தெய்வீகமில்லாத நொறுக்கப்படல் நடப்பதற்கான முக்கிய காரணம் என்ன சொன்ன யாருக்கா ஞாபகத்தில் இருக்குதா? அதிர்ச்சியூட்டுகிற திகிலான சம்பவங்கள். அது எந்த வயதில் வேணாலும் எப்போ நடந்திருக்கலாம். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. அதிர்ச்சியூட்டுகிற நிகழ்விற்கு ஒரு நபர் அல்லது நீங்கள் உங்களுடைய ஆவியிலிருந்து பதிலளிப்பதற்கு பதிலாக உங்கள் ஆத்துமாவிலிருந்து நீங்கள் பதிலளிக்கும் போது என்ன நடக்கிறது? அந்த பகுதிக்குள்ளாக உங்கள் ஆத்துமாவிலே ஒரு நொறுக்கப்படுதல் நடைபெறுகிறது. இப்போ பாருங்க, ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் உங்கள் ஆவியிலிருந்து பதிலளிக்கிறீங்களா ஆத்துமாவிலிருந்து பதிலளிக்கிறீங்களா என்பதை வச்சு தான் என்ன விதமான தீர்மானங்கள், பலன்கள், விளைவுகள் நடக்கும் என்பதை நாம் சொல்ல முடியும். பல நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால், ஏதாவது சம்பவம் நடந்தால் நம்முடைய ஆவியிலிருந்து நிதானித்து பரிசுத்த ஆவியானுடைய குணாதிசயத்தோடு பரிசுத்த ஆவியினுடைய பக்குவத்தோடு கூட நம்ம நடந்து கொள்கிறோமா, இல்லை ஆத்துமாவிலிருந்து படக்குன்னு கோவப்படுற காரியம், டென்ஷன் ஆகிற காரியம், சத்தம் போடுற காரியம், உணர்ச்சி வசப்படுற காரியம் நடக்குதா? ஸோ அது போன காரியம் நடந்தால் ஆத்துமா ஆவி என்பது யோசித்து நிதானித்து சாந்தத்தோடு பொறுமையோடு கூட அது குறித்த விளக்கத்தை பக்குவமாக புரிந்து கொள்வதிலையோ கடிந்து கொள்வதிலையோ எதையும் கொடுக்கறது நினைக்கும். ஆனால் படபடப்படன்னு எதாவது பேசுகிறோம் வச்சுங்களேன், அப்போ நான் பதிலளிக்கிறதுலேயே ரெண்டு வேறுபட்ட நிலைகள் இருக்கிறது. ஆவியில் இருந்தால், ஆத்துமாவில் இருந்தால். ஆத்துமா பல நேரத்தில் பழைய மனுஷனுக்குரிய தன்மையை தான் வெளிப்படுத்துது. ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே உடனே ஓன்னு உடஞ்சி அழுகிறோம். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம அப்படியே உட்காந்து தனிமையாக அப்படியே முகம் வாடி போயிடுது. திடீர்னு முகம் கோபம் வந்துடுது. திடீர்னு நம்ம அறியாமலே நமக்குள்ள வெறுப்புக்குள்ளே, கசப்புக்குள்ளே, கோபத்துக்குள்ளே, சண்டைக்குள்ளே போயிடுறோம்ல, இதெல்லாம் ஆத்துமா. ஆனால் ஆவி என்ன செய்யணும்னா, ஒருவேளை அவங்க புரியாமல் செஞ்சுட்டாங்க, இல்லை நான் புரியாமல் செஞ்சுருக்கிறேன், அவங்க இப்படி செஞ்சதுக்காக நான் இப்படி அதுக்கு பதிலுக்கு பதில் செய்ய மாட்டேன். அவங்க பேசுனாங்கனாக்கா நானும் திரும்ப பேசுவேன், அவங்க சண்டை போடுறாங்களுக்கா நானும் சண்டை போடுறேன்னா அது ஆவியாக இருக்காது. ஆவி என்ன செய்யும், அவங்க மாம்சத்தில் பேசுகிறாங்க, சரி இந்த நேரத்தில் நான் பொறுமையாக இருப்போம், நம்ம நிதானமாக இருப்போம். ஆவியானுடைய சிந்தைக்குள்ளே ஆண்டவரே அவங்களுக்குள்ளே நான் எப்படி பக்குவமாக பதில் இருக்கணும்னு சொல்லி நிதானித்து பேச வைக்கிறது. ஆவிக்குரியவன் சகலவற்றையும் நிதானித்து அறிகிறவனாக இருக்கிறான்.
ஆத்துமா என்ன செய்யும்? அந்த நேரத்தில் அவசரப்பட்டு உணர்ச்சியின் அடிப்படையில், சிந்தையின் அடிப்படையில், யோசனை அடிப்படையில், பழைய மனுஷங்களுடைய காரியத்தில் எல்லாரையும் போல செயல்பட வைக்கும். இப்போ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆத்துமாவில் நடக்கப்படுகிற தெய்வம் நொறுக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம ஆத்துமாவிலிருந்து பதிலளிக்கிற நிமித்தம் நம்ம ஆத்துமாவுக்குள்ள உடைப்பு ஏற்பட்டு அது பலவிதமான பகுதிகளாக சிதைந்து கிடக்கிறது. அந்த காரியங்களெல்லாம் சரியாக்கப்படுவதற்கு தான் இந்த நாட்கள் இந்த சத்தியத்தை உங்களுக்கு நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஆவியான உங்கள் வழியாய் உங்களுக்குள்ளே செய்கிற காரியத்தை எதிர்பார்ப்பீர்களாக. எங்களை நேசிக்கிறவரே, எங்களுக்கு வேண்டிய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறவரே, எங்களுக்கு வேண்டிய தெளிவை கொடுக்கிறவரே, உடைய பிள்ளைகளுக்குள்ள அந்த நாங்கள் பதிலளிக்கிற விதம் அது ஆவியில் இருந்தா ஆத்துமாவில் இருந்தா என்பதை அடையாளப்படுத்துகிற காரியம், கடந்த காலங்களில் எப்படி நடந்தது என்பதற்கான தாக்கங்கள், அதிலிருந்து சுகமாக்கப்பட்டு இனி வர்ற காலங்களை எப்படி நடக்குன்றதுக்கான வெளிச்சமாக மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.